ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Aas Tamil. நான் உங்கள் சாய் ராஷிக். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர்வான ஆரோக்கியமான ரெசிபி பார்க்க போகிறோங்க. இப்போ உள்ள பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி, கை கால் வலி, கால் குடைச்சல் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதுக்காகவும் கடுமையான வேலை செய்யக்கூடிய ஆண்களுக்காகவும் ஒரு சூப்பரான ஆரோக்கியமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஒரு பலன் ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு தெரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் வரும். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் அரைக்கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து ஊற வச்சுக்க போகிறேன். நீங்கள் கருப்பு உளுந்து இருந்துச்சுன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி ஒரு மூணு முறை நல்லா அலசி விட்டுட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஒரு தண்ணியில் வந்து ஊற வச்சுருங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே வந்து கழுவிட்டால் தான் அந்த ஊற வைக்கிற தண்ணியிலேயே நம்ம வந்து அரைச்சிக்க முடியும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சத்து இருக்குது. ஸோ வந்து நல்லா மூணு முறை கழுவிட்டு இதை ஊற வச்சுக்கோங்க. நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். அப்போ தான் நமக்கு நல்லா வந்து ஃப்ளஃபியாக கிடைக்கும், மாவு வந்து நிறைய கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குண்டாக நல்லா ஊறிடுச்சு. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா இப்போ நம்ம இதை ஜாரில் மாற்றி நல்லா வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். உளுந்தங்கஞ்சிக்காக தனியாக ஊற வச்சு அரைக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. நீங்கள் வந்து இட்லிக்கு எப்போல்லாம் போடுறீங்களோ அப்போல்லாம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து கூட சேர்த்து போட்டுட்டு உளுந்தை மட்டும் அரைச்சி எடுக்கும் பொழுது நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி கூட நீங்கள் செய்யலாம். மாவு அரைக்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து உளுத்தங்கஞ்சி கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதை வந்து நம்ம அந்த தண்ணி இருந்துச்சு இல்லையா, அதையும் இது கூடவே வந்து கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்தங்கஞ்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. நிறைய பேர் வந்து கெட்டியாக செஞ்சுருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மீதம் இருக்கக்கூடிய தண்ணியும் வந்து நான் இது கூட வந்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ ஒரு பேனை வந்து வச்சுட்டு அதில் நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா உளுந்து, அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அரைச்சதை இந்த மாதிரி ஊற்றுனதுக்கு அப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடியே ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஊற்றாமல் இந்த மாதிரி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கெட்டிப்படாமல் இருக்கும். இது வந்து கொதி வர்றது வரைக்கும் நீங்கள் கைவிடாமல் வந்து கொஞ்சம் கிளறிட்டே இருக்கணும். கட்டி பட்டுருச்சுன்னா நல்லா இருக்காதுங்க. கட்டிப்படாமல் நீங்கள் கிளறிட்டே இருக்கணும் இந்த மாதிரி. இது வந்து கொதி வர்றதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் எடுத்துக்கும் உங்களுக்கு. இப்போது இதில் ரெண்டு மூணு ஏலக்காய் வந்து இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடியாக வச்சுருந்தீங்கன்னு அப்படின்னு சொன்னால் ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். எந்த ஒரு இனிப்பு நம்ம செய்யும் பொழுதுமே அதில் வந்து கொஞ்சம் வந்து உப்பு போட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த இனிப்பு வந்து நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ தான் வந்து இனிப்பு சேர்த்தாலுமே அந்த இனிப்பு உங்களுக்கு தெரியாது. ஸோ இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துகிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி கலந்துகிட்டே இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லிக்விடியாக இருக்கிறது உங்களுக்கு நல்லா வந்து கெட்டி ஆகிறது உங்களுக்கே தெரியும். நான் வந்து ஒரு பத்து பேர் அளவுக்கு குடிக்கிற மாதிரி செய்கிறேங்க. உங்களுக்கு வந்து ஒரு மூணு பேர் நாலு பேர் குடிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு மூணு நாலு ஸ்பூன் போட்டிங்கனாலே போதும் உளுந்து. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொதி வர ஆரம்பிக்கிற வரைக்கும் நீங்கள் கைவிடாமல் கிளறணும். இப்போ இன்னொரு சைடு ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை சுடு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கலாம். அரை கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோன்னு சொன்னால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்க்கணுங்க. அது வந்து சரியான அளவாக இருக்கும். உளுந்தங்கஞ்சிக்கு பெரும்பாலும் வந்து வெள்ளை சர்க்கரை தான் சேர்ப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் வெள்ளை சர்க்கரை சேர்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ஒயிட்டாக நல்லா இருக்குமே தவிர சாப்பிடும்பொழுது அது வந்து உங்களுக்கு உடம்புக்கு ரொம்பவே கெடுதி. இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காக தான் சாப்பிட்றீங்க. ஸோ வந்து சர்க்கரையை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு வெல்லத்தை சேர்த்துக்கோங்க, அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, அல்லது பனங்கருப்பட்டி சேர்த்துக்கோங்க.
வெல்லத்தை நீங்கள் அப்படியே டேரெக்டாக கூட சேர்க்கலாம். அதில் வந்து ஏதாவது தூசி இருக்கும் அப்படின்றதுக்காக நான் வந்து கரைச்சி விட்டு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி வெல்லம் சேர்த்து நல்லா கொதி வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இடையில மட்டும் கிளறி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பச்சை வாசனை இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் துருவலை சேர்க்க போகிறோம். தேங்காய் துருவல் வந்து சேர்க்கறதுனால ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இடையில இடையில கடிபட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து துருவலாகவும் சேர்த்துக்கலாம். அல்லது இது கூட வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சி கூட நீங்கள் கிரேவிக்கெலாம் சேர்க்குறீங்களா அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்ப சூப்பரான உளுந்தங்கஞ்சி ரொம்ப ஆரோக்கியமாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப குயிக்காக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் முந்திரி பாதாம்லாம் நெய்யில் வறுத்து விட்டு போட்டிங்கன்னா இன்னும் நல்லா ரிச்சாக சூப்பராக இருக்கும். பட் நம்ம ரொம்பவே சிம்பிளாக ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப சூப்பராக செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிச்சு பாருங்களேன். ஒரு மாதம் அளவுக்கு நீங்கள் குடிச்சிங்கனாலே உங்களோட இடுப்பு வலி, கை கால் வலியெல்லாம் காணாமல் போயிடும். அவ்வளோ வந்து சூப்பராக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ட்ரை பண்ணிட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்காதீங்க. அதே மாதிரி ரொம்ப வந்து கெட்டியாக வச்சிடாதீங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும்